பல்லாவரத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் இந்தியாவில் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இதை மத்திய மாநில அரசுகள் வேடிக்கை பார்க்காமல் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரகுமான் செய்தியாளர்களிடம் பேட்டி. சென்னை அடுத்த பல்லாவரம் தனியார் மண்டபத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் சார்பாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் அப்துல் சமது தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரகுமான், மாவட்ட செயலாளர் நூர் முகமது கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்த மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் பேசுகையில், நாடாளுமன்றத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேசிய ராகுல்காந்தியின் ஜாதியை கேட்டு அவமானப்படுத்திய ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூரின் செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது எனவும், இந்தியா முழுவதும் போதை பெருமளவில் அதிகரித்துள்ளது, இதை தடுக்க கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்தார்.
அப்படின்னு சொன்னா நீங்க போய் அவங்க நேரில் பார்த்து அவங்க குடும்பத்தாரை சந்திச்சு அவங்க சேர்க்கறதுக்கு உண்டான அந்த தகுதி அந்த வரை அவங்கள வந்து சேர்க்கணும்னு சொல்லி வந்து முப்பத்தஞ்சு வருஷமா ஒரு வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு யாரும் ஆதரவு இல்லை, தூரத்து உறவினர் வீட்டில் இருக்காங்க. சொல்லி கிளைக்கு கொடுத்து கிளையிலேருந்து பரிந்துரை வருது. எப்படி வருதுன்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்படியே நீங்க ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. இத்தனை ஓரளவு அவங்களுடைய சுய தேவை நிறைவேற்றுற மாதிரி நடமாடக்கூடிய நபர்கள் தான் சேர்க்கிறோம். அங்க போய் சேர்க்கிற இடத்துல அவங்களுக்கு கொண்டு செய்ய வேண்டியது அவங்கள போய் பார்த்து விசாரிக்கணும். குடும்பத்தாருக்கு நீங்க வந்து எடுத்து கூட சொல்லலாம். நீங்க இவ்வளவு நாளா நீங்க பார்த்துட்டீங்க, இந்த புற்றுநோய் உள்ள வந்துருச்சு, குடி மறுவாழ்வு மையம் மாதிரி நினைச்சிட்டாங்க. பெரும்பாலும் வர்றதெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அவர் என்ன பண்றாங்க, அவங்க மனைவி பிள்ளைகளை வந்து வளர்த்து ஆளாக்கி சரி பண்ணதுக்கு முறையில இடக்கூடாத பொருட்களை வந்து என்ன பண்றாங்க, பரிந்துரை பண்றாங்க. அப்படி செய்ய வேண்டாம், நீங்க போய் பார்த்து அதை விசாரிச்சு.
ஸ்டார்ட் பண்ணலாமா? தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த செயற்குழு கூட்டத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகிய வரலாறை தமிழ் பேசக்கூடிய மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற பத்து மாத செயல் திட்டத்தை எடுத்திருக்கிறது. அந்த செயல் திட்டம் இன்றைக்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மிக வீரியமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் மதுபோதைக்கு எதிரான பிரச்சாரத்தை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற மார்க்கம் சார்ந்த இந்த சமுதாய பேரியக்கம் கையில் எடுத்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் எங்களுடைய கிளைகள் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் போதை மதுவுக்கு எதிரான வீரியமிக்க பேரணிகள் நடைபெறும், தெருமுனை கூட்டங்கள் நடைபெற இருக்கிறது. இளைஞர்களை அழைத்து அவர்களுக்கான நல்லொழுக்க பயிற்சி முகாம் நடைபெற இருக்கிறது. இது பத்து மாத திட்டங்களாக எடுக்கப்பட்டு பல்வேறு செயல் திட்டங்கள் எடுக்க இருக்கிறது.
அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் அதிகரித்து வரக்கூடிய மதுபோதைக்கு எதிராக எங்களுடைய கடுமையான கண்டனத்தையும் இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றோம். இன்றைக்கு பட்டி தொட்டி எங்கும், குறிப்பாக இசிஆர் என்று சொல்லக்கூடிய கடற்கரை சார்ந்த பகுதிகளில் சர்வசாதாரணமாக பல்வேறு வகையான மது போதை பொருட்கள் விற்பனையாகி கொண்டிருக்கிறது. தமிழக முதல்வர் இதில் உடனடியாக கவனம் செலுத்தி இந்த மது போதைக்கு எதிரான நடவடிக்கையை தீவிரப்படுத்த வேண்டும். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் போதைப் பொருள் விநியோகத்தை முற்றிலுமாக தடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும், தேர்தலின் போது திராவிட முன்னேற்றக் கழகம் மெல்ல மெல்ல நாங்கள் மது குறைப்பை செய்வோம், பூரண மதுவிலக்கு திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம் என தேர்தல் அறிக்கையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தார். ஆட்சிக்கு வந்து நான்கு வருடங்கள் ஆகப் போகிறது. இதுவரை அதற்கான எந்த முயற்சியும் எடுக்காதது வருத்தமளிக்கக்கூடியதாக இருக்கிறது. உடனடியாக தமிழகத்தில் பூரண மதுவிலக்குக்கான செயல்பாடுகளை தமிழக முதல்வர் எடுக்க வேண்டும் என இதன் மூலம் கோரிக்கை வைத்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக, ஜாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்களில் பல்வேறு சமூக அமைப்புகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த ஜாதி ரீதியாக கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது அந்த விகிதாசாரத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை தமிழக அரசு உடனடியாக எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய அந்த விகிதாசாரத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டு வரக்கூடிய மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை ஏழு சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்பதையும் இந்த செயற்குழுவின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இன்றைக்கு இடஒதுக்கீடு மூலம் சிறுபான்மையான இஸ்லாமியர்கள் என்ன பயனை அடைந்திருக்கிறார்கள் என்பதை தமிழக முதல்வர் வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும். மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தமிழகத்தில் இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதனால் அவர்கள் கிடைத்த பயன் என்ன என்பதை தமிழக முதல்வர் அவர்கள் வெளியிட்டார்கள் என்று சொன்னால் நிச்சயம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சிறுபான்மையினுடைய வாக்கு அவருக்கு கிடைக்கும். சிறுபான்மையினருக்கு அவர் என்ன செய்திருக்கிறார் என்கின்ற தகவல் முழுமையாக கிடைப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு உடனடியாக இடஒதுக்கீடு தொடர்பான வெள்ளை அறிக்கையை அவர் வெளியிட வேண்டும் என்பதையும் இதன் மூலம் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக, நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர், எதிர்க்கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி ஜாதி ரீதியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என பேசிய பொழுது அங்கு இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் அனுராக் தாகூர் அவர்கள் ஜாதி என்னவென தெரியாதவர் ஜாதி கணக்கெடுப்பை பற்றி பேசுகிறாரே என அவமானப்படுத்தக்கூடிய விதத்தில் பேசியது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு நடுநிலையான மக்களும் அரசியல் பிரமுகர்களும் மிக கடுமையாக பிஜேபியை கண்டித்து வரக்கூடிய சூழலில் அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் இதை மோடி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் அனு அனுராக் தாக்கூர் பேசியது வரவேற்கத்தக்கது என கூறியிருப்பு கூறியிருப்பது மிகவும் வருந்தத்தக்கதாக இருக்கிறது. உடனடியாக இதற்கு மோடி அவர்கள் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்பதையும் இந்த செயற்குழுவின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக இன்றைக்கு இஸ்ரேல் இராணுவம் அடக்குமுறையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. ஈரான் அதிபர் பதவியேற்பின் போது ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் சென்ற பொழுது இஸ்ரேலிய இராணுவம் குண்டு மழை பொழிந்து அவரை கொலை செய்திருக்கிறது. ஒரு புறம் சமாதானத்திற்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அந்த சமாதானம் ஏற்பட்டுவிடக்கூடாது, முழுமையான பாலஸ்தீனத்தை ஆக்கிரமிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இஸ்ரேலிய இராணுவம் படுபயங்கரமான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அதற்கு முயற்சி எடுக்கக்கூடியவர்களை த கொலை செய்து வருகிறது. நடுநிலையாக இருக்கக்கூடியவர்களை எல்லாம் கொலை செய்யக்கூடிய பாதகமான செயலை இஸ்ரேலிய இராணுவம் தொடர்ச்சியாக செய்து வருகிறது. இந்த இஸ்ரேலிய இராணுவத்தை, இஸ்ரேலிய அதிபரை கண்டித்து எதிர்க்கட்சி தலைவர்களில் முக்கிய பலர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். சகோதரி பிரியங்கா அவர்களும் மிக கடுமையாக தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். இது போன்ற நிலையில் பிரதமர் மோடிக்கு எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், தொடர்ச்சியாக அப்பாவி மக்களை கொலை செய்து சமாதானத்திற்கு வழி ஏற்படாமல் முக்கிய தலைவர்களை கொலை செய்யும் இஸ்ரேலிய இராணுவத்தை கண்டிக்க வேண்டும், இஸ்ரேலுடன் இருக்கக்கூடிய ராஜாங்க உறவுகளை துண்டிக்க வேண்டும் என்பதையும் இந்த செயற்குழுவின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். முஜிபுர் ரஹ்மான்.